Hi, praise Lord. இன்னைக்கு நம்ம டாபிக் அன்பை மையமாக, Based On Love. வாழ்க்கையில நம்ம அன்பை மையமாக கொண்டு வாழ்றோமா? சாதாரணமா அன்பை மையமாக கொண்டு வாழ்பவர்கள் கவலை இல்லாம, சந்தோஷமா, தாழ்வு மனப்பான்மை இல்லாம, குற்ற உணர்ச்சி இல்லாம, கசப்புணர்ச்சி இல்லாம, அவமானம் அசிங்கங்கள் இல்லாம, சுய பரிதாபம் இல்லாம, காழ்ப்புணர்ச்சி இல்லாம, அதற்கு பதிலா நம்பிக்கையுடன், அமைதியுடன், சமாதானத்துடன், மகிழ்ச்சியுடன், முக்கியமா நேர்மறை எண்ணங்களுடன் வாழ்றதை நம்ம பார்க்கலாம். அன்பை மையமாக கொண்டு வாழ்பவர்கள் உலகத்தின் பாடுகளை எப்படி பார்க்கறாங்கன்றதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி தகவல். இன்று நம்ம பார்க்க போகும் நபர் ஜென் கெல்சன். இவங்க ஒரு செவிலியர். பல வருடங்கள் தீவிர சிகிச்சை பிரிவில வேலை செஞ்சது மட்டும் இல்லாம தீராத நோயாளியர் கவனிக்கும் விடுதியிலையும் அவங்க பணியாற்றியிருக்காங்க. அதனால அவங்க அனுபவத்தை பகிரும்போது ஒரு பெண்ணை குறித்து அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த பெண்ணுக்கு கேன்சர்னு டயக்னோஸ் பண்ணியிருக்காங்க. சிறிது காலம் மட்டுமே உயிரோட இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த காலகட்டத்திலும் அந்த பெண் ரொம்ப பாசிட்டிவா சந்தோஷமா இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. வலிக்கும் வேதனை கூட மருந்து எடுத்துக்கொள்ள மாட்டாங்களாம். தான் இறந்த பின்பு கணவனுக்கு நல்ல உணவு கிடைக்கணுன்றதுக்காக ஒவ்வொரு நாளும் கணவனுக்கு பிடித்த பலவித உணவுகளை சமைச்சு ஃப்ரீசர்ல அடுக்கி கொண்டு வைப்பாங்களாம். அதாவது அவங்க காலத்துக்கு அப்புறம் அந்த ஹஸ்பண்ட் அந்த ஃபுட்டை எடுத்து சாப்பிடணுன்ற விருப்பத்துல. இந்த பெண் கொஞ்ச காலத்துல அவங்க மரித்தும் போயிட்டாங்களாம். அந்த பெண்ணை குறித்து ஜென் என்ன சொல்றாங்கன்னா, கடைசி தருணத்திலும் அந்த பெண் முகத்தில் புன்னகை இருந்தது அப்படின்றாங்க. வாழ்க்கையை குறித்து எந்தவித வெறுப்பும் கிடையாது. கணவரிடம் அன்பை உணர்ந்து கொண்ட அவள் முழுமையாக வாழ்ந்தாங்க. அதனால மரணத்தை குறித்து அவங்களுக்கு பயம் கிடையாது. கணவருக்கு பிடித்த எல்லாவற்றையும் முழுமையாக செய்து விட்டோன்ற நிறைவுடன் இறந்து போனாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம யாரெல்லாம் அன்பை மையமாக வைத்து வாழ்றாங்களோ அவங்க மரணமும் ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு அப்படின்றாங்க. அப்படின்னா அவங்க மரணம் ரொம்ப சுமூகமாக இருக்கு அப்படின்றாங்க. எந்த வலி வேதனை கஷ்டப்படாம அவங்க மரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. யாரெல்லாம் உலகத்தை குறித்து வெறுப்பு, கோபம், மன்னிப்பில்லாத தன்மை இருக்கிறவங்க மரணமும் போராட்டத்துலதான் முடியுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது போராடி மரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, அன்பை மையமாக கொண்டு வாழ்றவங்க உலகத்தை பார்க்கிற விதமே வேற மாதிரி இருக்கு. அவங்க மரணத்தை கூட ரொம்ப சந்தோஷமா ஏற்றுக்கொள்றாங்க அப்படின்றதும் புரியுது இல்லையா? அன்பை குறித்து என்ன பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அது ஒன்று கொரிந்தியர் பதிமூணுல இருக்கு. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலும் ஒழியாது அப்படின்னு இருக்கு.
இன்று நம்ம பார்க்க போகும் நபர் இயேசு கிறிஸ்து. அது மத்தேயு பதினாறுல இருக்கு. பதினாறு இருபத்தி மூணுல இயேசு கிறிஸ்து தம்முடைய மரணத்தை குறித்து தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லும் பொழுது பேதுரு அவரை தனியே அழைத்து கொண்டு போய், ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாதே, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று அவரை கடிந்து கொள்ள தொடங்கினான் அப்படின்னு இருக்கு. அதற்கு இயேசு கிறிஸ்து என்ன பதில் சொன்னாங்க அப்படின்றத பார்க்கலாமா? அவரோ, அதாவது இயேசு கிறிஸ்துவோ திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாலே போ சாத்தானே, நீ எனக்கு இடரல் உண்டாக்குகிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார் அப்படின்னு இருக்கு. அது மட்டும் இல்ல, சிலுவையில் தொங்கும் போது கூட அவருக்கு கொடுக்கப்பட்ட காடியை இயேசு கிறிஸ்து மறுத்தார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அந்த காலகட்டத்துல வலி குறைய காடி பயன்படுத்தப்பட்டது நம்ம பார்க்கிறோம். இது எல்லாத்துல இருந்தும் நமக்கு என்ன தெரியுதுன்னா, அன்பை மையமாக கொண்டவர்கள் இயேசு கிறிஸ்து பிதாவில் கொண்ட அன்பின் நிமித்தமாக அந்த மரணத்தை கூட அவங்க லேசாக தான் பாக்குறாங்க அப்படின்றதும் புரியுது இல்லையா? இது எல்லாத்துல இருந்தும் நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, நாமும் அன்பை மையமாக கொண்டு வாழ்ந்தா நாம் உலகத்தை பார்க்கும் கண்ணோட்டம் மட்டும் இல்லை, நம்ம மரணத்தை பார்க்கும் கண்ணோட்டமும் கூட மாறுது அப்படின்றது புரியுது. அந்த பெண் கணவனிடம் வைத்த அன்பை போல, இயேசு கிறிஸ்து பிதாவிடம் வைத்த அன்பை போல நாமும் அன்பை மையமாக கொண்டு வாழணும் அப்படின்றது புரியுது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? துக்க நேரத்திலும் துதிக்கணும், நம்பிக்கை அற்று போகும் நேரத்திலும் நம்பிக்கையுடன் இருக்கணும், கடவுளிடம் புகார் கூறும் நேரத்திலும் புகழ்ந்து பாடணும். அப்படிலாம் நம்ம இருந்தா நம் நிறைவான சமாதானத்தோட வாழ்ந்து முடிக்கலாம். நம்ம அன்பை மையமாக கொண்டு வாழ்றோமா? செல்ஃப் டெஸ்ட் பண்ணிக்கலாமா? Have a nice day. Bye bye and take.